வணக்கம், இது உங்கள் Chennai Talkies. பதிமூன்று வயது சிறுமியை பதினெட்டு பேர் சேர்ந்து கற்பழித்த கொடூரம். காவலாளி முதல் எலக்ட்ரிஷியன், பிளம்பர் என்று பதினெட்டு பேர் சிறுமியை பலாத்காரம் செய்த அநியாயம். சென்னை அயனாவரத்தில் பிரபல அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வரும் பதிமூன்று வயது சிறுமிக்கு ஏற்பட்ட பாலியல் தொந்தரவு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வரும் சிறுமியை அப்பார்ட்மெண்ட் செக்யூரிட்டி அவரும் அவருடன் வேலை செய்யும் மற்ற பணியாளர்களும் மொத்தம் பதினெட்டு பேர் சேர்ந்து கற்பழித்த கொடூரம் இன்று உலகையே அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இது போன்ற சம்பவங்கள் நமது நாட்டில் அதிகரித்து வந்துள்ளது. இது போன்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. இதற்கு தீர்வுதான் என்ன? இப்பேற்பட்ட வன்முறைகள், கொடுமைகள், பாலியல் பலாத்காரங்கள் நடப்பதற்கு என்னதான் காரணம்? தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சூழ்நிலை பரவுவதற்கு என்னதான் காரணம்? இதற்கு ஒரு முக்கிய காரணம் என்று பார்த்தால் பாதுகாப்பற்ற சூழ்நிலையும் போதிய விழிப்புணர்வும் இல்லாததே இதற்கு முக்கிய காரணம். நாட்டில் பெருகி வரும் பல பிரச்சனைகளில் மிகப்பெரிய பிரச்சனை குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை பிரச்சனை. இதற்கு போதிய பாதுகாப்பும் போதிய விழிப்புணர்வு விழிப்புணர்வும் இல்லாததே இதற்கு காரணம். அது மட்டுமல்லாமல் பெற்றோர்களின் கவனக்குறைவு இதற்கு ஒரு முக்கிய காரணம். சில பெற்றோர்கள் தங்களுடைய வேலை, பிஸ்னஸ் என்ற ஆஃபீஸில் அவங்களுடைய நேரத்தை அவங்களுடைய பர்சனல் வேலையில் செலுத்திட்டு பிள்ளைங்க மேலே கவனம் செலுத்தாமல் அசால்ட்டாக விட்டுறாங்க. இதுதான் இன்னைக்கு சிறு குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். அது மட்டுமல்ல, பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவி வரும் இந்த சமுதாயத்தில் நாள்தோறும் குழந்தைகளை கவனிக்க வேண்டியது பெற்றோர்களின் மிக முக்கியமான கடமை. இது போன்ற செயல்கள் நடக்காமல் இருக்க பெற்றோர்கள் முதலில் குழந்தைகளை சமுதாயத்தில் எப்படி பழக வேண்டும், மற்றவரிடம் இருந்து தன்னை எப்படி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வை முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுத்தர வேண்டும் குழந்தைகளுக்கு.
அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு மாடல் என்ற பெயரில் அரைகுறை ஆடைகளை அணிவித்து அவர்களை வெளியில் ஷாப்பிங் மால், சினிமா தேட்டர் என்று கூட்டிச் செல்வது, முன்பின் தெரியாதவர்களிடம் அறிமுகப்படுத்தி குடும்ப சூழ்நிலையை பகிர்ந்து கொள்வது, வேலைக்காரரிடம் வீட்டில் உள்ள ரகசியங்களை பகிர்ந்து கொள்வது, இது போன்ற செயல்களை பெற்றோர்கள் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இது போன்ற செயல்களை தவிர்த்தாலே பாலியல் வன் வன்கொடுமைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்ததற்கு சமம். இந்த சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த பதினெட்டு காட்டு மிராண்டிகளையும் எந்தவித பாரபட்சமின்றி மிக கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை நம் நாட்டிற்கு வராமல் இருக்க இந்த பாலியல் வன்கொடுமை செய்த பதினெட்டு கயவர்களையும் சட்டம் மிகவும் மிகவும் கடுமையாக தண்டிக்க வேண்டும். வளர்ந்து வரும் மிகப்பெரிய நகரங்களில் இது போன்ற செயல்கள் நடப்பது நாட்டிற்கே மிகப்பெரிய தலைக்குனிவு. இதனால் தமிழகம் தலைக்குனிவு அடைந்திருக்கிறது. இந்த பதினெட்டு கயவர்களையும் ஈவு இரக்கமின்றி, தயவு தாட்சணையின்றி மிக கடுமையான தண்டனை மூலம் தண்டித்து வரும் சமுதாயத்திற்கு இது ஒரு பாடமாக அமைய வேண்டும் என்று Chennai Talkies சேனல் சார்பாக எங்களுடைய கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.